ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் என்ன டிஃபன் நம்ம வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷார்ட்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துருங்க. கார்ன் வந்து 1 கிலோ 60 ரூபான்னு விற்றுது. 4 கார்ன் வந்து நின்றுது, 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். 2 பெரிய கார்னு, 2 சின்ன கார்னு. ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதியை தோல் உரிச்சிட்டு குக்கரில் வேக போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 சின்ன கார்ன் முழுசாக போட்டுட்டு அந்த பெரிய கார்னை வெட்டி போட்டுட்டேன். அந்த தோலெல்லாம் மாடு எப்படியும் வரும், வாசலில் போட்டுடலாம் மாடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. இது அப்படியே ஒரு 4 to 5 sound. உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் ஒரு கல் உப்பு போட்டு தான் வேக வைக்கிறேன். அப்போ தான் இன்னும் அந்த ஸ்வீட் கார்ன் வந்து எடுத்து கொடுக்கும்ட்டு. அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு வந்து சூப்பரான ஒரு தொட்டுக்க பண்ணியிருக்கேன். என்ன தொட்டுக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி இருந்தது. இனிமேல் உங்கள் வீட்டில் சப்பாத்தி பண்ணிங்கன்னா முள்ளங்கி கிரேவி இந்த மாதிரி பண்ணுங்கள். ஜென்ரலாக முள்ளங்கியை சாம்பாரில் போடுவோம் இல்லையா, நம்ம இந்த மாதிரி ஒரு கிரேவி பண்ணலாம். குக்கரில் பச்சை பயிறு கொஞ்சம் கடலைப்பருப்பு நல்லா அலம்பிட்டு அது கூட முள்ளங்கியை தோல் சீவி நறுக்கி போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு போட்டு 4 சவுண்டு விட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் தாளித்து போட்டு பாருங்கள். வேணும்னா பூண்டு போட்டுக்கோங்க. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். Bye friends.